காப்பி, எனக்கு எப்போது பண வரவு சீராகும், நடக்கும் திசையில் நான் நல்ல பொருளாதாரம் அடைவேனா, வீடு கட்டுவேனா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. 15/1/81 இரவு 8:05 சென்னை. துர்கா அப்படிங்கிறவங்க 15/1/81 சரிங்களா? 15/1/81 இரவு 8:05 சென்னை. எஸ், ஸோ ஜாதகம் ஒரு நிமிஷம் பார்டர்ல விழுவுது பார்த்தீங்களா? சிம்ம லக்னம். ஓகேவா? ஸோ சிம்ம லக்னம் அண்ட் ரிஷப ராசி, நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம். இப்ப நடக்கும் திசை என்ன அப்படின்னா குரு தசை போகுது. ஸோ குரு தசையில சனி புத்தி போயிட்டு இருக்குது. ஓகேவா? இந்த வருடம் இறுதி டிசம்பர் வரைக்கும் இந்த வருடம் முழுசா சனி புத்தி ஃபுல்லா போதுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த சனி புத்தி இந்த வருடம் ஃபுல்லா டாமினேட் பண்ண போகுது. குரு தசையில் சனி புத்தி என்ன பண்ண போகுது, அதுதான் மெயின். குரு தசை சனி புத்தி பரிவர்த்தனை புதன் பரிவர்த்தனை சூப்பரா இருக்கே. அப்புறம் என்ன ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன சொன்னீங்க? ஜாதகம் யாருப்பாது? துர்கா. எனக்கு எப்போது பணவரவு சீராகும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? சனி புத்தி முடியட்டும், புதன் புத்திலேருந்து செம்மையா போகுது ஜாதகம். உண்மையிலேயே சரியான ஜாதகம். ஜாதகத்தை காட்டுறேன். இதெல்லாம் நம்ம வந்து எஸ் ஓகே ஜாதகம் வருது பாருங்க சார். துர்கா, சரி பாருங்க, இதான் ஜாதகம். சிம்ம லக்னம், ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம், நடக்கும் தசை வந்து குரு தசையில சனி புத்தி போது இந்த வருடம் டிசம்பர் வரைக்கும். ஓகேவா? இப்ப சனி இந்த ஜாதகத்துக்கு நண்பரா எதிரியா? எஸ், எதிரி. ஸோ அப்ப சனி ஜாதகத்தில் இரண்டாம் பாவகத்தில் உட்கார்ந்து குருவோடு இணைந்து, நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டாம் பாவக அதிபதி அண்ட் குரு அண்ட் பாக்யாதிபதி 11ஆம் பாவகாதிபதி, இந்த மாதிரி காம்பினேஷன் வந்துச்சுன்னா எப்படி சொல்லுவோம், பானையிலேருந்து கவுத்து விட்ட மாதிரி கொட்டும். நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி இல்லை, உண்மையிலேயே அப்படித்தான் நடக்கும். இப்ப கோடீஸ்வரன் அப்படிங்கிறது சாதாரண விஷயங்க. 1 கோடி 2 கோடி அசால்ட்டா சம்பாதிக்கிறாங்க. கோடீஸ்வரன் ஒரு கோடீஸ்வரன் ஆவாருங்கன்னா யாரும் சிரிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, உண்மையிலேயே அந்த அமைப்புலாம் உண்டு. இப்பெல்லாம் அசால்ட்டா சம்பாதிக்கிறாங்க, கோடீஸ்வர யோகம் அசால்ட்டா கிடைக்குது.
அது இல்லாம இந்த கிரக சேர்க்கை வந்துச்சுன்னா என்ன அப்படி கவுத்து விட்ட மாதிரி கொட்ட ஆரம்பிச்சோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவருக்கு பண வரவு வரலன்னு சொல்ல, எப்ப சீராகும் அப்படிங்கறதான் கேள்வி. ஸோ அப்போ அதற்கான தகுதியான ஜாதகமா? எஸ், கன்ஃபார்ம் தகுதியான ஜாதகம். சிம்ம லக்னத்திற்கு 2 11ஆம் பாவகாதிபதி பரிவர்த்தனையில உச்சமாகிறார். ஸோ அண்ட் then குருவோட இணைகிற அந்த குரு பாக்கியாதிபதி, யோகாதிபதி, 5ஆம் பாவகாதிபதி இணைவு வந்துருச்சா? 2 5ஆம் பாவகாதிபதி குரு, அந்த குருவே 5ஆம் பாவகாதிபதி 3, 11ஆம் பாவகாதிபதி புதன். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் வந்துருச்சு. இப்போ இது எப்போ நடக்கும்? புதன் புத்தியில நடக்கும். எப்ப? 2025ல. இந்த வருடம் 2024 முடிஞ்சதுக்கு அப்புறம், ஃபுல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் 25ல சனியும் வெளில போயிடுவாரு. எங்க? கோச்சாரத்துல கும்பராசி. இதுக்கு முன்னாடி பேசினவங்களுக்கும் அதை சனியை வச்சுதான் பேஸ் பண்ணி பலன்னு சொன்னேன். இவங்களுக்கும் அதே சனி தான். சனி இப்ப 7ஆம் பாவத்துல வந்துட்டு லக்னத்தை பார்த்துச்சுன்னா மனசை போட்டு குழப்பிக்கிட்டே தான் கிடக்கும். இதுவா அதுவா, ஒரு பார்ட்னர்ஷிப்ல ரன் பண்ணிட்டு இருந்தா கூட ஒன்றும் பெருசா நன்மை கிடையாது. கணவன் மனைவி உறவுகள்ல பெருசா இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. சரிங்களா? ஒரு கருத்து வேறுபாடுகள் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது போன்ற அமைப்பு. ரெண்டாம் இடத்துல நிக்குதா? ரெண்டாம் இடம் பேச்சு, பணவரவு, குடும்ப செலவுகள், சரிங்களா, கண்ணெரிச்சல், இது போன்ற அமைப்புகள் ஏதாவது இரிட்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? இதுதான் காரணமே தவிர ஒன்றும் கிடையாது. கன்ஃபார்மா சீராயிடும். இந்த ஒரு வருடம் மட்டும் கவனமா இருங்க. இந்த ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம் இன்னும் நல்லா தெளிவாயிடும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் அப்படியே ஒரு இன்னொரு பக்கம் திருமணம் மாதிரி இருக்கும் பாசிட்டிவான வெப்சைட்ல. அடுத்து இந்த வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வருடத்துல இருந்து நீங்க கேட்கவே மாட்டீங்க, ஜாதகம் தூக்கிட்டே வர தேவையில்ல, அவ்வளோ கிளியரா போயிடும் ஜாதகம். இது சூப்பரான ஜாதகம் இந்த ஜாதகம். ஸோ அதனால நல்லா இருக்கு ஜாதகம். சரிங்களா? ரைட், நன்றி.